திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எஸ்.பி. பாலசுப்ரமணியம் ஒரு பாடலுக்காக 16 மணி நேரம் பாடாய்படுத்திய டிஆர். அதை பற்றி பார்ப்போம். திரையுலகில் முன்னணி பாடகராக பாடும் நிலா என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இவர் பாடகர் என்பதை தாண்டி நடிகர், இசையமைப்பாளர், டப்பிங் ஆர்டிஸ்ட், தயாரிப்பாளர் என பன்முகம் திறமையாளராகவும் அறியப்பட்டவர். மேலும் பத்மபூஷன், பத்மவிபூஷன், பத்மஸ்ரீ போன்ற ஏராளமான விருதுகளுக்கு சொந்தக்காரர் எஸ்பிபி. இவருடைய குரலுக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற 16 மொழிகளிலும் 50,000க்கு மேல் பாடல்களை பாடியுள்ளார். அதேபோல் ஒரே நாளில் 28 பாடல்களை பாடிய பெருமை இவருக்கு உண்டு. தமிழ் சினிமாவில் சகலகலா வல்லவன் என்று டிஆருக்கு பெயர் உண்டு. இவர் ஒருதலை ராகம் தொடர்ந்து வசந்த அழைப்புகள், ரயில் பயணங்கள், நெஞ்சில் ஒரு ராகம், ராகம் தேடும் பல்லவி, உயிருள்ள வரை உஷா, தங்கைக்கோர் கீதம், உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி என பல படங்களை இயக்கி சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்தார். அதேபோல் அமலா, நளினி, ஜீவிதா, மும்தாஜ் போன்ற நடிகைகளை அறிமுகப்படுத்திய பெருமை இவருக்கு உண்டு. நடிகைகள் மீது விரல் கூட படாமல் நடிப்பவர். அதேபோல் இவர் எடுக்கும் படம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவரும் விதமாக படம் எடுப்பார். பல ரசிகர்கள் நெஞ்சை கவர்வது இவருக்கு கைவந்த கலை. இவருக்கு மாபெரும் ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. டிஆர் இசையமைத்து இயக்கிய பல படங்களில் எஸ்பிபி ஏராளமான ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். அந்த வகையில் டிஆர் இயக்கி நடித்த இசையமைத்து வெளியான மைதிலி என்னை காதலி இந்த படத்தில் மொத்தம் 11 பாடல்கள். அனைத்து பாடல்களும் எழுதி டிஆர் தான். இந்த படத்தில் 8 பாடல்களை எஸ்பிபி பாடி இருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் நானும் முந்தன் உறவை நாடி வந்த பறவை என்கிற பாடல் எஸ்பிபிக்கு பாடி காட்டி சுமார் 7 முறை இந்த பாடலை ரெக்கார்டிங் செய்த நிலையில் டிஆருக்கு திருப்தி ஏற்படவில்லையாம். அவர் எதிர்பார்த்த ஏதோ ஒன்று மிஸ் ஆகி உள்ளது. 16 மணி நேரம் தொடர்ந்து மனக்கெட்டு பாடிய எஸ்பிபி கால் ஷீட் டைம் முடிந்தது. இரவு 12 மணி ஆகிவிட்டதாம். டிஆர் எப்படியும் அந்த பாடலை முடிக்க வேண்டும் என்கிற முனைப்பில் தயங்கியபடி ஒரே ஒரு முறை ரெக்கார்டிங் போகலாமா என்று கேட்க, இனிமேல் என்னால் முடியாது என கூறிவிட்டு டிஆரிடமிருந்து தப்பித்துச் சென்றுள்ளார். மேலும் நான் பாடியதை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் காலையில் வருகிறேன் என கூறியுள்ளார். பின்னர் மீண்டும் மறுநாள் ரெக்கார்டிங் செய்து டிஆர் திருப்திகரமாக ஆன பின்னரே இந்த பாடல் படத்தில் இடம்பெற்றதாம். பாடலும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. எஸ்பிபி அவர்கள் இசையமைப்பாளர் திருப்திப்படுத்தும் வரை விதவிதமாக பாடி காட்டுவார். அவர்களை திருப்திப்படுத்தும் வரை பாடுவார். டிஆருக்கு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.